Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா, கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்னொரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கூடவே நம்ம செஞ்ச கருவேப்பிலை பொடியில் சாதம் எப்படி செய்யறதுன்னு ரெண்டு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்து நம்ம அதை உருவி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும்.
ரெண்டு தடவை அலசிட்டு அதை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு நிழலில் உலர்த்தி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு டக்குன்னு செய்யணுன்னா நீங்கள் ஒரு துணி எடுத்து அதில் உலர்த்திக்கோங்க. உலர்த்திட்டு நாம் அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதும் கடலப்பருப்பு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு நம்ம வெள்ளை உளுந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்தும் கடலப்பருப்பும் கலர் மாறின பிறகு நம்ம தனியா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதோட கலர் மாறின பிறகு சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு மிளகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் மிதமான தீயில வறுத்தீங்கன்னா தீஞ்சி போகாமல் இருக்கும். இது கூடவே பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே கடாயிலேயே நம்ம கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கருவேப்பிலையை அலசி நம்ம நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையை நம்ம வாணலில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம தூளை அரைக்கிறப்பவும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போவே கல் உப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இதை அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் அதில் சேர்த்துட்டு இது கூடவே கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து நம்ம இதை நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் வறுக்கிறப்ப உப்பு சேர்க்கல அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்ததை வேற ஒரு ஜாருக்கு மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அடுத்து சாதம் தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி 2 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி சாதம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு அரை ஸ்பூன் போட்டு அது பொரிஞ்ச பிறகு இது கூடவே கடலப்பருப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதையும் பொரிய விட்டுக்கலாம். கடலப்பருப்பு பொரிஞ்ச பிறகு வெள்ளை உளுந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது வெள்ளை உளுந்து கடலப்பருப்பு ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. இது கூடவே நீங்கள் வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு கலர் மாறின பிறகு முந்திரி பருப்பு ஒரு 7-8 பருப்பு நான் சேர்த்துருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கிட்டு இது கூடவே நம்ம 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இதையும் நாம் வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. நம்ம இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்துலேயே உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட தேவையில்லை. நான் சாதத்தில் உப்பு போடாதனால இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது கூடவே நம்ம சாதத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி சாதம் கிண்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம சாதத்தை சேர்த்த பிறகு நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். நம்ம சுட சுட சாதம் வடித்தும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை நம்மக்கிட்ட லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருக்கும்ல, இப்போ மீந்து போன சாதத்துலேயுமே இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி சாதம் செஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயுமே சாதம் மீந்து போனால் எலுமிச்சை சாதம் புளி சாதம் தான் கிண்டி சாப்பிடுவோம். இதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டாக நாம் கருவேப்பிலை பொடி சாதமும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போது கருவேப்பிலை பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடியை தூவி நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் எப்பயுமே நம்ம பிகினர்ஸ்க்காக தான் அதிகமாக வீடியோஸ் போடுவோம். அதனால தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் செய்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து நம்ம இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்த பிறகு எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கருவேப்பிலை வெறுமனே கொடுத்தா நம்ம பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப சீக்கிரமாகவும் சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு அதோட சத்தும் முழுசாக கிடச்சிடும்.
அடுத்து இன்னொரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி எப்படி டக்குன்னு கருவேப்பிலை பொடி சாதம் செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் வாணலை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடேறினதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்ச பிறகு 2 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து பொரிஞ்ச பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயோட சூட்லேயே கருவேப்பிலை பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நம்ம ஒரு செகண்ட் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நமக்கு தேவையான சாதத்தை நம்ம அதில் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வடித்த சாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த சாதத்தோட சூடே நமக்கு போதும். சாதம் வடிக்காமல் நீங்கள் லெஃப்ட் ஓவர் ரைஸில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலந்து எடுத்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இதை கலந்து எடுத்துக்கலாம். நான் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக நான் சாதத்தை வடித்து தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க.
என்னங்க மாமி?
அடுத்து கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் வாணலை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நாம் கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். நாம் ஏற்கனவே கருவேப்பிலையை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நம்ம சீக்கிரமாகவே இது வறுபட்டுடும். நீங்கள் நிழலில் உலர்த்தியும் நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலையை வறுத்த பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் இதில் செய்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறின பிறகு கடுகு 1/2 ஸ்பூன் போட்டு வெந்தயம் 1/2 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன், 2 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிட்டு அது ஒரு நிமிஷம் பொரிஞ்ச பிறகு ஒரு 10 பல்லு பூண்டை நாம் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நாம் இதை வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு கலர் மாறின பிறகு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறின பிறகு நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது சேர்த்த பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலையும் இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை செய்யுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நாம் ஊற வச்சு நாம் அதை கரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் புளிப்பு அதிகமாக சேர்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் புளியை கரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றி நம்ம அலசி அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து நீங்கள் இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சுற்றி எல்லா பக்கமும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் கலந்து விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கோமே, டேஸ்ட்டு நல்லா இருக்குமான்லாம் யோசிக்காதீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா வாசனையாகவும் இருந்துச்சு. நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வாணலில் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அது கூடவே நீங்கள் வடித்த சாதத்தையும் சேர்த்து நீங்கள் கலந்து சாப்பிடலாம். என் பசங்களுக்கும் நான் இது லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான சூப்பரான கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ரெசிப்பியில் உங்களுக்கு எந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye, keep supporting me.